வணக்கம் ஜோதிட நண்பர்களே இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம் சில நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும் இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவை நம்ம பார்க்குறக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் திருவாதிரை திருவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ராகு பகவான் அதிபதியாக வருவார் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன் கோபம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் தொட்டதுக்கெல்லாம் கோபம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது முரத்துத்தனமும் நிறைந்தவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் சில பேர் பார்த்தீங்கன்னா பொறுப்பு உணர்வு இல்லாதவங்களாக இருப்பாங்க ஆனாலும் பார்த்தீங்கன்னா கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க எல்லா விஷயங்களையும் பற்றி தெரிந்து கொள்ளணும்ங்கிற ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது மற்றவங்கள இவங்க ஈஸியாக ஸ்கேன் பண்ணிடுவாங்கன்னு சொல்லலாம் அவங்க என்ன பேச போகிறாங்க என்ன செய்ய போகிறாங்கங்கிறது இவங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்ச வந்துடும் பேச்சு திறமை அதிகமாக உள்ள நபர்களாகவும் இருப்பாங்க அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்க பேசும் திறமை இவங்களுக்கு இருக்குது சிறந்த அறிவாற்றலையும் பகைவரை வெல்லக்கூடிய ஆற்றல் இவங்க அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் எந்த ஒரு காரியத்தை இவங்க எடுத்து செஞ்சாலும் சரி இவங்களோட விடாமுயற்சினால அதுல வெற்றி வாய்ப்பு இவங்களுக்கு கிடைச்சே தீரும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலமான உடலமைப்பு அமைப்பு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க பன்முக திறமை கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே வாழ்க்கையில அமையும் வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள்னால் நிறைய நன்மைகள் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம் அதே போல் இந்த திருவதை நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டில் பணிபுரியும் யோகமும் கொண்டவங்களாக இருப்பாங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா தற்பெருமை பேசுறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இவங்களுக்கு இருக்கு தேவையற்ற வாக்குவாதத்தை சில சமயம் இவங்க தவிர்த்துக்கிறது ரொம்பவுமே நன்மையை கொடுத்துக்கிட்டு வரும் சிறு வயதுலேருந்தே குடும்பம் சார்ந்த விஷயங்களில் நிறைய ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க சில திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா குடும்ப சுமை இவங்க மேலே கண்டிப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும் அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே குடும்ப சுமை இவங்ககிட்ட இருக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த திருவாதைய நட்சத்திரக்காரங்க ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க ஞாபகத்திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம் இவங்களோட டீச்சர்ஸ் சொல்றத பார்த்தீங்கன்னா இவங்க உன்னிப்பாக கவனிச்சு அதைய ஈஸியாக புரிந்து கொள்ளும் தன்மை இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கு புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்களாக இந்த மாணவர்கள் எப்பவுமே இருந்துட்டு இருப்பாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் துறையில் அதிகம் ஆர்வம் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க பொதுவாவே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல அறிவாற்றலையும் திறமையும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இதனாலயே பார்த்தீங்கன்னா இவங்க புகழ்பெற்ற நிறுவனங்கள்ல வேலை செய்யறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு உயர் பதவிகள் இவங்கள நாடி வரும்னு சொல்லலாம் குறிப்பா பாத்தீங்கன்னா அரசு பணியா இருந்தாலும் சரி தனியார் பணியா இருந்தாலும் சரி அதுல உயர் பதவிகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் இவங்களோட திறமைகள்னால் உயர் பதவிகள் கண்டிப்பாகவே கிடைக்கும் சில திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னா வீடு நிலம் வாங்கும் மிக்க ரியல் எஸ்டேட்காரராக இருக்கிறக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் அந்த விஷயங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு லாபங்கள் அதிகமாகவே இருக்கும் மக்கள் தொடர்பு உள்ள நபர்களாக இருப்பாங்க சுற்றுலா செய்யறதுல ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள அதிக ஆர்வம் கொண்டவங்க இவங்க அதே போல் வாகனங்கள் வாங்கும் விற்கும் யோகமும் இவங்களுக்கு இருக்குது அது போன்ற பிஸ்னஸ் செய்கிறதுக்கும் வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது இவங்களுக்கு ஹோட்டல் நடத்துவதும் ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம் கற்பனை வளம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க காதல் மன்மதராக திகழ்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது இந்த திருவாதை நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா மனைவி பிள்ளைகளுக்கு அதிக நேசிப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க வாழ்க்கையை எப்பவுமே மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரசித்து ருசித்து எப்படி வாழ வேண்டும் என்பது இவங்களுக்கு நல்லாவே தெரியும் மற்றவங்களுக்கும் அந்த விஷயத்தை கற்றுக் கொடுக்கறதுல இவங்க மிக சிறந்தவங்கன்னு சொல்லலாம் சுபபோகங்களை விரும்பக்கூடிய நபர்களாகவும் இந்த திருவாதிரி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க உறவுகளை விட நண்பர்களுக்கு அதிக முக்கியத்துவம் இவங்க என்றைக்குமே கொடுத்துட்டு வருவாங்க இவங்களை சுற்றி எப்பவுமே பார்த்திங்கன்னா நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதுக்கப்புறம் இந்த திருவாதை நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க இவங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் வந்தால் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தொண்டை தொண்டை பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஆஸ்மா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லைன்னா ரத்த அழுத்தம் போன்ற விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த இது சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அக்கறை அதிகமாகவே எடுத்துக்கிட்டு வரணும் இந்த திருவாதிரி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அம்சம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க அதே போல இந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சர்ப கிரகங்களின் ராகவின் சாரம் பெற்றதாகவும் இருக்கும் எல்லா விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா வியாதியாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு சூழ்நிலை ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்கிற இயல்பும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு புத்தி குருமை அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க அதே போல இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியில ஒண்ணு பேசுறதும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு சில டைம் பாத்தீங்கன்னா வெளிப்படையாக பேசும் தன்மையும் இவங்களுக்கு இருக்கு இவங்க எப்பவுமே சுயநலமாக இருப்பாங்க குறிப்பா பாத்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சுயநலம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு தன் பிள்ளை தன் குடும்பம் என்றும் சுயநலம் மிக்கவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அதே போல இவங்களுக்கு ஒரு விஷயத்துல தெரியாதுன்னு நினைச்சா கூட அந்த விஷயத்தை தெரிஞ்ச மாதிரி நடந்து கொள்வாங்க அதுக்கப்புறம் நல்ல விஷயங்களுக்காக போய் கண்டிப்பாகவே பேசுவாங்க சில டைம் எல்லாம் நண்பர்கள் நண்பர்கள்கிட்டயும் குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு அதே போல இவங்க எந்த ஒரு வேலை எடுத்து செஞ்சாலும் அந்த வேலையை உன்னிப்போடு கவனத்தோடு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இதன் வழியாக விரைவிலேயே மேல் அதிகாரிகளாக ஆகறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பேரும் புகழும் அதிகமாகவே இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் இவங்களுக்கு பயணங்கள்னால் நிறைய நன்மைகள் கண்டிப்பாகவே ஏற்படும் அப்புறம் இந்த திருவதை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பொறுப்புணர்வு அதிகமாகவே இருக்கும் அதிகமாக உழைக்கும் தன்மை இவங்களுக்கு இருக்கு ஆராய்ச்சி விஷயங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும் எல்லா விஷயத்தையுமே தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க இருப்பாங்க கட்டியும் பாத்தீங்கன்னா இனிமையாக பேசும் குணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு எல்லா விஷயங்களையும் பிளான் பண்ற திறமையும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு அடுத்தது என்ன நடக்க போதுங்கிறது பாத்தீங்கன்னா இவங்க முன்கூட்டியே திட்டம் போட்டுருவாங்க இவங்க வெளியில பாக்குறக்க அமைதியாக இருந்தாலும் கூட இவங்க மனதம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்காது சுழந்துட்டே இருக்குன்னு கூட சொல்லலாம் இவங்க எப்பவுமே கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு வரும் அப்புறம் இந்த திருவாதையர் நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் அதிபதியாக வருவாரு பழமையான விஷயங்களை விருப்பம் கொண்டவங்களாக இருப்பாங்க எதையுமே பாத்தீங்கன்னா ஒளிவு மறையாக இல்லாம பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க தலைமை பொறுப்பை தேடி போகும் நபர்களாக இருப்பாங்க சாஸ்திரங்கள் சார்ந்த விஷயங்கள அதிகம் ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க எல்லாத்தையுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க மூத்தவங்களுக்கு ரொம்பவுமே மரியாதை கொடுக்கும் நபர்கள் இவங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க சிறந்த பேச்சாற்றல் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள அதிக அக்கறை கொண்டவங்களாக இருப்பாங்க குறிப்பா பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை மீது அதிக பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க குழந்தைகளோட அதிக நேரம் செலவு பண்றவங்களாகவும் இவங்க இருப்பாங்க விளையாட்டு துறையில அதிக ஆர்வம் கொண்டவங்க இவங்க திருவாதிர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சனி பகவான் அதிபதியாக வருவார் எதிலேயும் நேர்மை குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க இவங்களை சுற்றி ஒரு ரூல்ஸை க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே தான் இவங்க வாழ்வாங்க விதியை மதிக்கக்கூடிய நபர்கள் இந்த திருவாதிரை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க தனித்திறமை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் நிதானமாக பேசும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் நகைச்சுவை உணர்வு அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க பேச்சாற்றல் அதிகமாகவே இருக்கும் இவங்க வாழ்க்கையில எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டமோ இல்ல சந்தோஷமோ வந்தாலும் இவங்களோட நிலைய மாற்றாமல் வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க இவங்களும் பார்த்தீங்கன்னா விளையாட்டு துறையில அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க புகழ்மிக்க நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா இவங்களோட பேச்சை ரொம்பவுமே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே ஏற்படும் திருவாதிர நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவாரு இந்த பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்பத்துல பல கஷ்டங்கள் வந்தாலும் சரி வாழ்வில் படிப்படியாக முன் முன்னேறி போகும் யோகம் கண்டிப்பாகவே இவங்களுக்கு இருக்கு மற்றவங்களோட துரோகத்துக்கு ஆளானவர்களாக இவங்க இருப்பாங்க சிறு வயதுல இருந்தே பல கஷ்டங்களா அனுபவிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு உறுதி கொண்டவங்களாக இருப்பாங்க நிறைய சிறப்பு வாய்ந்த குணங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு தெய்வ பக்தியில அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க யோகிகளாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அதே போல சித்தர்கள் வழிபாட்டினாலே இவங்க வாழ்வில் பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே பார்க்கலாம் விளையாட்டு சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க அது சார்ந்த விஷயங்களில் உயர் பதவிகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் பேரும் புகழும் அடையறக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு பெண்கள்னால் அதிக நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் குறிப்பா பாத்தீங்கன்னா பழைய விஷயங்கள்ல அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் அதுவும் பழைய விஷயங்கள்ல ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க பாரம்பரியான சிகிச்சைக்கு முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க திருவாதிர நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவான் ஆட்சி செய்கிறார் தெய்வ காட்சடம் கொண்டவங்களாக இருப்பாங்க அதிர்ஷ்டங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் யோகங்கள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைத்துட்டு வரும் நேர்மை கொண்டவங்களாக இருப்பாங்க எப்பவுமே நியாய வழியிலேயே நான் போகணும்னு நினைக்கிறவங்களாக இருப்பாங்க அநியாயங்களை காட்டும் போது இவங்களுக்கு அதிக அதிகப்படியான கோபங்கள் வந்துகிட்டே தான் இருக்கும் சேவை மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு உயர்ந்த அரசு பதவிகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த பதவியை சுயநலத்துக்காக எப்போதுமே பயன்படுத்த மாட்டாங்க ரொம்பவுமே நேர்மையாக வாழும் நபர்களாக இவங்க இருப்பாங்க இயற்கையை அதிக விரும்புவராக இருப்பாங்க இயற்கை உணவு விரும்பிகளாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு குழந்தைகளிடம் அதிகம் பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க குடும்பத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துறாது சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாகவே நடைபெறும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்